இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. நம்ம சேனல் சார்பாக எல்லாத்துக்கும் வந்து wish you happy Pongal to all. சரிங்களா? எல்லாத்துக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லிக்கிறேன், தனிப்பட்ட முறையில் சொல்ல முடியாது, நம்ம வீடியோவில் சொல்லியாச்சு. சரிங்களா? ஸோ பொங்கலில் வந்து ஒரு நல்ல ஒரு கிஃப்ட் வேணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம நல்லா guessing எடுத்திருக்கோம். நேற்று ஒரு 3D அடித்தோம். ஸோ இன்றைக்கி மிஸ் ஆகிருக்கு. நாளைக்கு கண்டிப்பாக ஒரு 3D பண்ணி கொடுப்போம். சரிங்களா? கண்டிப்பாக வரும். ஸோ முன்னாடி அட்வான்ஸ் பொங்கல் உங்க நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அட்வான்ஸ் வின்னிங்க்கும் ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ நம்ம என்ன guessing பார்க்க போகிறோன்னா, திங்கக்கிழமை வின் வின் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 329 226. இப்போ ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 752. சரிங்களா? ஸோ 14ஆம் தேதி அடித்த ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 668 146. சரிங்களா? ஸோ இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing எடுத்து கொடுத்துருந்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் கொஞ்சம் வின்னிங் வீடியோ போடல இன்றைக்கி. ஸோ அதனால் நம்ம இங்கே பார்த்துடலாம். நம்ம சி போர்டில் 6ஆம் நம்பர் தான் மேட்ச் பண்ணியிருந்தோம், ஃபஸ்ட் ஆப்ஷனாக கொடுத்துருந்தோம். சரிங்களா? இங்கேயும் வந்து சப்போர்ட்டில் கொடுத்துருந்தோம். இங்கே வந்து 6ஆம் நம்பர் ஃபஸ்ட் ஆப்ஷனாக கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு சி போர்டு 6 அப்படின்றது மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சரிங்களா? ஃபஸ்ட் ஆப்ஷனாக கொடுத்தோம். ஸோ எல்லாம் வச்சு வின் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? மாஸ் ஹிட்டு தான் இது. ஏன்னா நம்ம சி போர்டு கொடுத்தா ஒரு நல்ல ஹிட்டு வரும். ஸோ அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம 4ஆம் நம்பர் வந்து ஏ போர்டில் கொடுத்துருந்தோம், அது வந்து பி போர்டுக்கும், 1ஆம் நம்பர் நம்ம பி போர்டில் கொடுத்துருந்தோம், அது வந்து ஏ போர்டுக்கும் மாறி இருக்குது. அவ்வளோதான். நம்ம கொடுத்த சிங்கிள் போர்டில் நமக்கு ஒரே ஒரு சேஞ்சு தான், ஏபி மட்டும் மாறி இருக்குது. சி போர்டில் சொன்ன நம்பர் அப்படியே உட்காந்துருக்கு. சரிங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சிங்கிள் போர்டு ப்ளே பண்ணவங்க நல்லா பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம 16ன்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? ரிசல்ட் வந்து 146க்கு. ஸோ பிசியில் கொடுத்துருந்தோம், அது ஏசியில் உட்காந்துருக்கு. ரைட்டுங்களா? நம்ம பிசியில் கொடுத்த 1ஆம் நம்பர் பியில் வச்சு அது ஏக்கு போச்சு. அவ்வளோதான் வித்தியாசம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்ல ஒரு வின்னிங் தான். நான் வந்து என்ன சொல்லியிருந்தேன்னா, சில பேர்த்துக்கிட்ட வந்து இன்றைக்கி தேதி வந்து 14ஆம் தேதி, ஸோ அதை பேஸ் பண்ணி எதாவது வரலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் இதில் போட்டிருந்தோம். அதை வச்சு ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து சரி 16ன்னு 14ஆம் தேதின்னு சொல்கிறீங்க, அது இல்லாமல் டபுள்ஸ் அப்படின்னு வந்தாவே நீங்கள் 6 6 இல்லை 4 4 தான் வரும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அப்படின்ற பட்சத்தில் அவங்க என்ன பண்ணாங்க, 14க்கு பக்கத்தில் ஒரு 4ஆம் நம்பரும் ஒரு 6ஆம் நம்பரும் வச்சு அவங்க நல்லா ஒரு வின், ஃபுல் வின்னே வாங்கியிருக்காங்க. சரிங்களா?
ஸோ அது சொல்லிக்கிறேன் நான். அது அந்த மாதிரி தான். நான் இப்போ என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஒரு guessing கொடுத்துட்டோம் அப்படின்னா அதில் உங்களோட ஒரு சிறு முயற்சி என்னென்னா, சரி இன்றைக்கி டேட் 14, ஸோ 4 6 வரும் அப்படின்ற மாதிரி தான் அவர் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதான் 4 நம்பர் 6ஆம் நம்பர் வந்து டபுள்ஸ் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ எதாவது பண்ணலாம். ஸோ 1 4 கூட எதாவது சேர்ந்து வருமா, நீங்கள் டேட்டோட சேர்ந்து வருமா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன முயற்சி பண்ணார். திருடி வின் பண்ணியிருக்காரு. நான் சொல்கிற அந்த மேட்ச் அப்படின்றத விட நான் இந்த மாதிரி உங்களுடைய கெஸ்ஸிங்கோடய மேட்ச் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்கள் கெஸ்ஸிங்கோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார்ட்டையாவது கேட்கும்போது அவங்க ஏதாவது இன்றைக்கி இந்த நம்பர் தான் வரும் இந்த போர்டில் அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ நம்ம 6ஆம் நம்பர் கொடுத்துருக்காங்க, இப்போ 6ஆம் நம்பர் உட்காந்தா என்ன நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு சின்ன இது பண்ணீங்க அப்படின்னா ஒரு நல்ல வின்னிங் வரும். சரிங்களா? ஸோ அதுக்காக தான் சொல்கிறது, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம எல்லாம் மிஷின் நம்பர் வந்தப்பறம் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்தப்பறம் போர்டும் கரெக்டாக தான் எடுத்து கொடுத்துருந்தேன். ஸோ 4 6 6 4 நிறைய இடத்துல எடுத்து கொடுத்துருந்தேன். சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நான் எடுத்து கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 4 6 6 4 எடுத்து கொடுத்தேன். ஸோ அந்த guessing பார்த்து எல்லாத்துக்கும் தெரியும். அதுவும் வந்து மாதம் ஆல் போர்டில் வந்து ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சிங்கிள் போர்டில் நமக்கு போர்டு தான் மாதிரி இருக்குது. 3D win வந்திருக்கு. சி போர்டு மாதம் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் இது வந்து மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். 4 6 6 4 ஆல் போர்டில் பாஸ் பண்ணியிருக்காங்க. எல்லாமே பாஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு 3D win பண்ணியிருக்காரு. அது வந்து அவராக யோசிச்சு இன்றைக்கி 14ஆம் தேதி 6 4 சி போர்டு வச்சுக்கலாம், 14 முன்னாடி வச்சு விளாட்லாம்னு விளாண்டுருக்காரு. வின்னிங் வாங்கிட்டார். ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக சொல்கிறேன். நம்ம எல்லா இடத்துலையும் மேட்ச் பண்ணியிருக்கோம் 1 6. ஸோ இதை வச்சு தான் அவருக்கு ஐடியா கிடச்சிருக்குமான்றதும் தெரியல. சரிங்களா? ஸோ அதனால் உங்கள் ஐடியாவும் கொஞ்சம் இதில் யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற guessing ப்ளஸ் உங்களோட ஐடியா, இல்லை நம்ம மிஷின் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் எப்படி இதிலேருந்து இப்படி தான் மாறுது அப்படின்ற விஷயத்தை நீங்கள் கோத்ரூ பண்ணிங்கன்னா ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச எல்லாமே ஆல் போர்டு 4 6 6 4 வின் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் மட்டும் நான் டேட்டை வச்சு போட்டேங்க, 416 அப்படின்ற மாதிரி வந்துச்சு. நான் டேட்டை வச்சு போட்டேங்க, எனக்கு வந்து நல்ல ஒரு வின்னிங் வந்துருச்சுங்க 14 திருப்பினதுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அவருக்கும் ஒரு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். சரிங்களா? ஸோ உங்களுக்கும் நான் சொல்கிற ஒரு சின்ன டிப்ஸ் இதுதான். ஸோ உங்களுக்குள்ளே நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயோ இல்லை ஏதோ ஒன்று நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் சின்ன ஒரு இது இன்றைக்கி இது வரும் அப்படின்றத ஒரு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு போர்டை இது பண்ணிக்கிட்டு ஏதோ ஒன்று இந்த மாதிரி சின்ன முயற்சி எடுத்திங்கன்னா கண்டிப்பாக உங்களாலே ஒரு 3D winning வாங்க முடியும். நம்ம 3D winning கொடுத்துட்றோம். அந்த ஒரு நம்பரில் மாறுது, அந்த ஒரு நம்பரை அவர் வந்து அட்ஜஸ்ட் பண்ணியிருக்காரு. சரிங்களா? ஸோ 4 6 அப்படின்றத வச்சு பார்த்தீங்கன்னா நம்ம சி போர்டில் 1 614ன்னு கொடுத்துருந்தோம், இந்த பக்கம் கொடுத்துருந்தோம். அதை வச்சு அவர் மேட்ச் பண்ணியிருக்காரு. அதை தான் உங்களை பண்ண சொல்கிறேன் நான். சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வின் பண்ண அவருக்கும் வாழ்த்துக்கள், எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இப்போ நம்ம நாளைக்கு உண்டான guessing பார்க்கலாம். சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் 8 9 4 1 6, பி போர்டில் 7 2 4 3, சி போர்டில் 9 4 7 2 1 3ன்னு வந்திருக்கு. இதை நான் உங்களுக்கு ஃபைனல் பண்ணியிருக்கேன். புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, வீடியோ வந்து பாருங்கள். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற விஷயம் உங்களுக்கு தெளிவாக புரியும். தெளிவாக புரிஞ்சால் தான் நீங்கள் guessing எடுத்து நல்லா ப்ளே பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் மிஷின் நம்பர் வந்தப்பறம் முக்கியமான ஒரு விஷயம் மேட்ச் பண்ண முடியும். அதுக்காக சொல்கிறேன், சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா?
புதுசாக பார்க்கறவங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன், அதை தான் நான் திரும்ப சொல்லான்ட்டு வந்தேன். ஸோ இது இந்த நம்பர் கொடுக்குறாங்கன்னு நீங்கள் எதுவும் பெருசாக எடுத்துக்க வேண்டாம். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நான் சார்ட்லேருந்து எடுத்திங்கன்னா நீங்கள் சாதாரண எடுத்திங்கன்னா நீங்கள் வந்துடும். அதை பற்றி நான் நிறையா விஷயம் பேசியிருக்கேன். ஒரு நம்பர் இருக்குது, அதுக்கு வந்து சாதாரணமாக 3 நம்பர், ஒரு போர்டுக்கு 3 நம்பர் வச்சுட்டா கூட 3 செட்டு போட்டால் கூட 10 நம்பர் வந்துடும். ஸோ அதனால் வந்து நம்ம ஃபார்மாலையும் சார்ட்டு கிராஸில் என்ன வருதோ அதான் எடுத்து கொடுக்குறோம். சரிங்களா? முடிஞ்சால் அதுக்கும் இன்னொரு ட்ரிக்ஸ் வீடியோ அந்த மாதிரி போடலாம். என்ன பண்ணலான்னு மிஷின் நம்பர் வந்தப்பறம் எப்படி மேட்ச் பண்ணுறது எல்லாமே ட்ரிக்ஸ் வீடியோ கொஞ்சம் போடலாம். சரிங்களா? ஸோ இப்போ ஃபைனல் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை பார்க்கலாம். ஏ போர்டில் 8 9 4, சப்போர்ட்டுக்கு 6ஆம் நம்பர். சரிங்களா? 1க்கு அப்படியே 6, ஏன்னா நான் அந்த 2 6ல் ஒரு 6 வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 7 2 4, 3ஆம் நம்பர் சப்போர்ட்டில் கொடுக்குறேன். 3ஆம் நம்பர் கொஞ்சம் மெயினாக தான் வருது, 2 இடத்துல வருது. சரிங்களா? 33 கூட ப்ளே பண்ணலாம் பிசியில். ஸோ சி போர்டில் நாங்கள் அங்கே கொடுத்தது தான் 9 4 7 2 1 1 3. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு வந்துடலாம் friends. So special C board பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர் அடித்து 4ஆம் நம்பர் இன்னும் அடிக்காமல் இருக்குது. சரிங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு நம்பர் தான். சரிங்களா? அங்கேயும் வந்திருக்கு, நம்ம சார்ட்லேயும் வந்திருக்கு, அதுக்காக சொல்கிறேன். ஸோ 2 7 6, சரி, 6 ரிப்பீட் வருது. சரிங்களா? அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 6 வந்து இன்னும் 6 அடித்து 6 அடிக்காமல் இருக்குது. சரியா? ரிப்பீட்டு. ஸோ அதை கவனத்தில் வச்சுக்காங்க. அதை நான் எழுதியிருக்கேன். சப்போஸ் நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் வேறு நம்பர் மாறினுச்சு, இங்கே இருக்கிற நம்பர் ஏதாவது அடிச்சிச்சு, இந்த ஃபைனல் நம்பர் அடிச்சிச்சுன்னா 6ஆம் நம்பர் உள்ளே கொண்டு வந்துருங்க. சரிங்களா? இப்போ சி போர்ட் பார்த்தரலாம். சி போர்டில் நான் அதையும் இதையும் ஃபைனல் பண்ணதில் பார்த்தீங்கன்னா 4 2 6. சரிங்களா? 4 7 2, 6ஆம் நம்பர் போயிருக்காங்க, நான் 9ஆம் நம்பர் போயிருக்கேன். ஸோ எக்ஸ்ட்ரா வந்து 1 3 வருது, இதுலேருந்து நான் ஒரு 1ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டேன். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தலாம் ஃபைனல் சி போர்ட். சி போர்டில் 9 4 7 2 1ன்னு வந்திருக்கு. ஒரு 6ஆம் நம்பர் ரிப்பீட் வருதுன்னு நாங்கள் மேலே சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க அது. சரிங்களா? ஸோ 6ஆம் நம்பரோ 3ஆம் நம்பரோ அதை நம்ம மிஷின் நம்பர் வச்சு நம்ம பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிசி நம்பர்ஸ் பார்த்துலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 9ஆம் நம்பர் வச்சு 79. சரிங்களா? 79 24 68 62 64 41 73 32 82ன்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? இதான் பிசி நம்பர்ஸ். நம்ம ஆல்பர்ட் பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கிளியராக போர்ட் ஃபைனல் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல்பர்ட் பார்த்தீங்க அப்படின்னா நான் 8 9 கொடுக்குறேன் நான். சரிங்களா? 8ஆம் நம்பரும் 9ஆம் நம்பரும் கொடுக்குறேன். கண்டிப்பாக நாளைக்கு இது 2 நம்பருமே இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்படி தான் ஒரு 3D கூட நல்லா மேட்ச் ஆகிருக்கு. ஸோ 8ஆம் நம்பர் கம்பல்சரியாக நாளைக்கு வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். சரிங்களா? அதையும் சொல்லிடுறேன். ஸோ அந்த 1க்கு 6ஆ இல்லை 9ஆ, அந்த 4க்கு 9ஆ, அதுதான் இப்போ இதாக இருக்குது. நம்ம கெஸ்ஸிங்கில் மாறி மாறி வருது. ஸோ அதை வச்சு நான் மேட்ச் பண்ணியிருக்கேன், அதை வச்சு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன் நான். இப்போ நம்ம போர்டு ஃபைனல் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, உங்கள் வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ் குரூப் எல்லாத்துலேயும் ஷேர் பண்ணி விடுங்க, எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்களா இருந்தால் ஸோ நீங்கள் பெல் பட்டனை ஓகே கொடுத்து ஆல் ஆப்ஷன் ஓகே கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து போடுற வீடியோ உடனுக்குடனே வந்துடும். நீங்கள் எதுலேயும் சர்ச் பண்ணி வர தேவையில்லை. சரிங்களா? ஒரு லிங்க் வச்சோ இல்லை பேர் வச்சோ சர்ச் பண்ண தேவையில்லை, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாகவே வந்துடும். அதுக்காக சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இப்போ ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 8 9. சரிங்களா? 2 நம்பர் தான் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? 8 9 அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது.
நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8ஆம் நம்பருக்கு போகிறேன். சரிங்களா? ஒரு 8ஆம் நம்பருக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறேன் நான். ஏ போர்டில் ஒரு 8ஆம் நம்பர் திரும்ப ரிப்பீட் வருது. ஆல்ரெடி அடிச்சிருக்காங்க, பட் இருந்தாலும் அது திரும்ப ரிப்பீட்டாக தான் வருது. சரிங்களா? அந்த ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 6ஆம் நம்பர் மூணாவதாக கொடுக்குறது ஒரு 6ஆம் நம்பர். ஸோ 8 9 நல்லா பார்த்துக்கோங்க. 8 9க்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். அதேமாதிரி பி போர்டில் எனக்கு மேட்சான நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாகலாம் இல்லைங்க, 7 2 தான் நல்லா மேட்சாக இருக்குது. சரிங்களா? 7 4. சரிங்களா? 4ஆம் நம்பர் 7 4. சரிங்களா? ஒரு 4ஆம் நம்பரும் ஒரு 7 3 நம்பர் தான் நான் கொடுக்குறேன் நான். சரிங்களா? 3ஆம் நம்பர் இருக்குது. நம்ம பிசியில் 33 வச்சு கூட அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. சிங்கிள் போர்ட் ப்ளே பண்ணுறவங்க இங்கே வச்சுட்டிங்க அப்படின்னா அதை பிசியில் மாற்றி வச்சு ப்ளே பண்ணுங்கள். இல்லை கன்ஃபார்மாக மிஸ் நம்பர் வந்தப்புறமும் அதே மாதிரி அமைஞ்சதுன்னா எடுத்து நல்லா ப்ளே பண்ணிக்காங்க. சரிங்களா? இதில் நான் பார்க்குறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 2ஆம் நம்பர் கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. சரிங்களா? அதை குறிச்சிடுறேன் நான், 2ஆம் நம்பர். அதேமாதிரி சி போர்ட் ஃபைனல் பண்ணிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் போகிற சி போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா 9ஆம் நம்பர். சரிங்களா? 9ஆம் நம்பருக்கு அதிக வாய்ப்பு நான் கொடுக்குறேன். சரிங்களா? அதேமாதிரி 6 அடித்து 4க்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? 6 அடித்து 4க்கு ரொம்ப வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? 9 4 கொடுத்துட்டோம். ஸோ அடுத்ததாக நம்ம போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9 4. அடுத்த நம்பர் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7 2 அப்படின்ற மாதிரி போகிறாங்க. சரிங்களா? 7 2 அப்படின்னு வருது. ஸோ நான் வந்து அடுத்த ஆப்ஷனாக போகிற நம்பர் வந்து ஒரு 2ஆம் நம்பர் போகிறேன். சரிங்களா? 2ஆம் நம்பர் போகிறேன். அதேமாதிரி 8 7 7ன்னு ஒரு நம்பர் மேட்ச் ஆகுது. ஸோ அதுக்காக 7ஆம் நம்பர் பார்த்துக்கோங்க. இருந்தாலும் 1ஆம் நம்பர் அதை விட அந்த 1க்கு 6க்கு ஒரு 1, 2 6க்கு ஒரு 1 வரலாம். அந்த மாதிரி தான் வருது. சரிங்களா? ஸோ இதுதான் நான் பி போர்டு சி போர்டில் கொடுக்குற 4 நம்பர். நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த 7ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் டபுள்ஸ் வருது. சரிங்களா? அதை இங்கே எழுதிடுறேன். 3 3 7 7 பிசியில் உட்கார்ற மாதிரி தெரியுது. சரிங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது. ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக வரணும். ஏ போர்ட்லேயே பி போர்ட்லேயே இந்த 2 நம்பரும் கண்டிப்பாக ஒரு நம்பர் இருக்கணுன்ற மாதிரி தான் இருக்குது. அதனால் நான் 7ஆம் நம்பருக்குமே ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வைக்கிறேன். மிஷின் நம்பர் வந்தப்புறம் அதை நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? இருந்தாலும் சொல்லிடுறேன், ஏன்னா ஒரு நம்பர் வந்து 3D match ஆகிற முதல் நம்பரே அந்த நம்பர் தான். அதுக்காக சொல்கிறேன். நம்ம வந்து இங்கே போர்டில் சார்ட்டில் ஃபார்முலா எடுத்ததுனால இதை நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அதுக்காக சொல்லிட்டேன், எது எது ஃபஸ்ட்டு செகண்ட் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன். இருந்தாலும் நான் உங்களுக்கு மார்க் பண்ணி கொடுத்துறேன். நான் ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிற நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறேன் நான். சரிங்களா? 9 ஏசியில் கூட ஒரு 8 9 ப்ளே பண்ணுங்கள். சரிங்களா? அதுவும் ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி தான். ரெண்டாவது ஆப்ஷன். சரிங்களா? 3 4. சரிங்களா? அஞ்சாவது ஆப்ஷன் நான் போகல, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். சரிங்களா? 7 6 அப்படின்ற ஒரு விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் அதை பார்த்துக்கலாம். ஒரே ஒரு இடத்துல மட்டும் அந்த 7 7 அப்படின்னு மேட்ச் ஆகுது, 3 3ன்னு மேட்ச் ஆகுது. அதுக்காக நான் சொல்கிறேன், அந்த 7ஆம் நம்பரை விட்டுறாதீங்க. மேலேயும் நமக்கு ஸ்பெஷல் சி போர்டில் பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா?
பெண்டிங்கில் இருக்குது. ஸோ 4 6லாம் ஒரே பேட்டர்ன். 6 அடிச்சிருச்சுன்னு நம்ம ரிப்பீட்னு விட்டுட்டா கூட இருக்கிற 3 நம்பர் தான். இந்த 3 நம்பருமே நமக்கு கொடுத்துருக்கோம். அதை கூட இம்பார்ட்டன்ஸாக எடுத்து ப்ளே பண்ணலாம் நீங்கள். சரிங்களா? இது ஒரு சின்ன டிப்ஸ் மாதிரி தான். ஸோ திரும்ப நான் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 88 சரிங்களா? 2 8 88 20 முடிஞ்சால் ஒரு 0 2 எழுதிடுறேன். சரிங்களா? எப்படி கணக்கு வருதோ அந்த மாதிரி பார்த்துக்கலாம். போர்டு எப்படி உட்காருதோ அந்த மாதிரி. அதேமாதிரி 42 62 சரிங்களா? ரெண்டாம் நம்பர் வச்சு கொடுத்துருக்கோம். ஒன்றாம் நம்பர் வச்சு 41 71. அதேமாதிரி நான் கொடுத்த 8 8ல் 6 8 8 6. அதேமாதிரி 8 7 கொடுத்துருக்கேன். ஏன் கொடுத்துருக்கேன்னா ஒரு இடத்துல ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வரதுனால தான் அந்த ஏழாம் நம்பரை பற்றி நம்ம ரொம்ப பேசணும். 8 7 6 3 சரிங்களா? சரிங்களா? திரும்ப நான் சொல்கிறேன், போர்டு ஃபைனல் வந்து கடைசியாக ஒரு போர்டு ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன் நான் உங்களுக்கு திரும்ப மீண்டும். சரிங்களா? இப்போ வந்து நம்ம ஏபிசி 3D numbers பார்த்தரலாம். ஸோ 8 7 7 இதை பற்றி தான் நம்ம பேசிகிட்டு இருந்தோம் மேலே. சரிங்களா? ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக 2 3 இடத்துல வந்துச்சுங்க. 8 7 7 202 இந்த ரெண்டு நம்பரும் ரொம்ப அதிகப்படியான கணக்கில் வந்திருக்கு. ஸோ அதுக்காக போட்டிருக்கேன். கம்மியாக எடுத்து ப்ளே பண்ணுறவங்க அதை வச்சு கூட பாக்ஸ் வச்சு ப்ளே பண்ணலாம். சரிங்களா? இல்லைனா அதில் இருக்கிற ஆல் போர்டு எடுத்து ப்ளே பண்ணலாம். அதேமாதிரி 695 சரிங்களா? 989 கண்டிப்பாக ஒரு 9ஆம் நம்பர் இருக்குன்னு சொன்னேன். 8 9 வருது. ஸோ அதுக்காக 989. ஸோ இதில் இந்த 8 7 ஒரு 6ஆம் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? 6 ரிப்பீட் வந்தால் இந்த மாதிரி வரும். அதேமாதிரி 621 610 புரியுதுங்களா? சின்ன சேஞ்ச் தான் இருக்கும், அதே தான் இருக்கும். அதை நீங்கள் ஆல் போர்டில் ஒரு நம்பர் எடுத்து ப்ளே பண்ணலாம். 3Dயில் வைக்கணும்னா வைக்கலாம், இல்லைனா அதை 6 1 அந்த மாதிரி எடுத்து ப்ளே பண்ணிக்கலாம். அதேமாதிரி 0 13 சரிங்களா? இதில் 0 1 எடுத்துக்கலாம், இல்லை 0 15 கூட வருது, அதுக்கு சொல்லிடுறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா 693 சரிங்களா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 8 8 டபுள்ஸ் கொடுத்துருந்தோம் இல்லைங்களா? ஸோ அது பார்த்தீங்கன்னா 8 8 4 808 8 8 5 அப்படி தான் இருக்குது. சரிங்களா? அதையும் நான் சொல்லிக்கிறேன். திரும்ப நான் சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம டெய்லி ஒரு வின்னிங் கொடுக்குறோம். ஸோ அதுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்களும் அதை பயன்படுத்திக்காங்க. இப்போ போர்டு நான் ஃபைனல் பண்ணி கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? போர்டு ஃபைனல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா A board, B board and C போர்டில் நம்ம என்னென்ன நம்பர் கொடுத்தோம் அப்படின்றத நம்ம ஃபைனல் பண்ண போகிறோம். ஸோ எனக்கு தெரிஞ்ச நாளைக்கு ஒரு 8ஆம் நம்பர், ஒரு 9ஆம் நம்பர், 6 சப்போர்ட்டில் தான் கொடுத்துருக்கோம். பி போர்டில் ஒரு 2ஆம் நம்பர், 7ஆம் நம்பர், நான் 4ஆம் நம்பர் கீழே போயிடுறேன். அதேமாதிரி சி போர்டில் கண்டிப்பாக ஒரு 9ஆம் நம்பர், அதனால தான் 8 9 உங்களை ப்ளே பண்ண சொன்னேன். சரிங்களா? அடுத்த ஆப்ஷன் எனக்கு 7 தான் வருது, நான் இங்கே எழுதுகிறேன். சரிங்களா? 7 தான் அங்கே வருது. சார் அடுத்தது பார்த்திங்கன்னா 4 4 4 பேட்டர்ன் வந்துருச்சுங்களா உங்களுக்கு? 7 4 இன்னும் இருக்கிற நம்பர் நான் இங்கே எழுதுகிறேன். சரிங்களா? 2 1 சரிங்களா? 2 1 எழுதுகிறேன். 6 மட்டும் ரிப்பீட் அப்படின்னா நம்ம மிஷின் நம்பர் வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வின்னிங் இருக்குது, 3Dயே இருக்குது. சரிங்களா? அதுக்காக நான் சொல்கிறேன், திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கான காரணமாக தான். திரும்ப நான் ஒரு விஷயம் சொல்லிக்க ஆசைப்பட்றேன். எனக்கு நான் எல்லாத்துக்கும் வந்து பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நாளைக்கு ஒரு 3D win இருக்குது, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்களா? வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.